Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மே 1ஆம் நாள் உழைப்பாளர் தினம். உழைத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 29வது வசனம். தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். பார்த்தீங்களா? இந்த அருமையாக இந்த வசனத்திலே இந்த உழைப்பாளர் தினத்தன்று நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், வேலையில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது உலகபூர்வமான நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலையாக இருக்கலாம், இல்லை கடவுள் நமக்கு தந்த வேலையாக இருக்கலாம். இந்த உலகத்திலையும் நாம் நம்முடைய வாழ்வாதாரத்தை நடத்துவதற்கு, நம்முடைய குடும்பத்தை நடத்துவதற்கு, நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் பராமரித்து அதை காத்து கொள்வதற்கு நமக்கு இந்த உலகத்திலே வேலையை தேவன் ஏற்படுத்தி தருகிறார். இந்த வேலையை நாம் பொறுப்போடு, நிதானத்தோடு, ஜாக்கிரதையோடு செய்யும் போது அதுக்கேற்ற ரிவார்டை, அதுக்கேற்ற சம்பளத்தை, அதற்கேற்ற ஊதியத்தை நாம் மாதந்தோறும் நாம் பெறுகிறோம். அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தும் தான் இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட பணியை, பிதாவின் சித்தத்தை அவர் செய்து முடித்த பிறகு தம்முடைய பிள்ளைகள் அனைவருக்கும், ரட்சிக்கப்பட்ட அனைவருக்கும் ஒரு வேலையை அவர் என்ன பண்ணுறார், கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். நீங்கள் பூமி எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள், நீங்கள் பிரசங்கியுங்கள். இது நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கிறது. நாம் முதலாவது அதில் ஒரு நல்ல ஒரு தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு போதகருடைய கடமை, இது இன்னாருடைய கடமை. இவர்கள் சத்தியத்தை சொல்லுவாங்க, வசனத்தை சொல்லுவாங்க, அதை கேட்கணும். இது ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு தகவல் சொல்கின்ற இடம். இப்படி மாத்திரம் என்ன பண்ணக்கூடாது, நம்ம பார்க்கக்கூடாது. இது தேவனுடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட அனைவருக்கும், அனைத்து இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனைத்து ஜனங்களுக்கும் தேவன் கொடுத்த கட்டளை அல்லது ஒரு வேலை. அது என்னவென்றால், நீங்கள் அனைவருக்கும் சுவிசேஷத்தை அறிவிங்க. அது நம்மேல் கொடுக்கப்பட்ட அந்த கடமை என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே இந்த நாளிலே நாம் ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் மேலே அந்த கடமை இருக்குது. அந்த கடமையை எல்லாரும் என்ன பண்ணணும், அவங்கள என்ன ஆண்டவர் நடத்துகிறாரோ அந்த கடமையில் நம்ம என்ன பண்ணணும், உறுதியாக நம்ம செய்யணும். சரிங்களா? அதனால் ஒரு சிலரை அவர் பல்வேறு விதத்தில் அவர் பயன்படுத்துவார். ஆனால் எல்லாரோட அல்டிமேட் கோல், எல்லாத்துடைய அந்த பிரதான அந்த நோக்கம் என்னென்னா அது சுவிசேஷம். அதனால் சுவிசேஷம் அறிவிக்கிறது இது இன்னாருடைய வேலை மட்டும்தான், இவருடைய வேலை மாத்திரம்தான் என்று சொல்லி நீங்கள் மௌனமாக இருக்கக்கூடாது. இந்த உலகத்திலே நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் நல்ல நிலைமையில கொண்டு வருவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அந்த லெவல்லேருந்து அடுத்த லெவல் கொண்டு போவதற்கு எத்தனை முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறீர்களோ, அதே போல் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகின்ற அந்த பணியிலும் நீங்கள் முழு ஆர்வத்தோடு, அதை ஜாக்கிரதையோடு, அதை நிதானமாக கவனத்தோடு நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் நம்மளுக்கு சொல்லுகிறது. அதனால் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜாக்கிரதையுள்ளவன் நீசருக்கு முன்பாக நிற்க மாட்டாங்க. ஜாக்கிரதை உள்ளவங்க ராஜாக்களுக்கு முன்பாக இருப்பாங்க. நம்மளோட வேலையில் நம்ம ஜாக்கிரதை இல்லாமல் நம்ம ஏதோ தானோன்னு ஒரு வாழ்க்கை நம்ம ஒரு வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, இந்த உலகத்தில் கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பிளாக் லிஸ்ட்டில் என்ன பண்ணிடுவாங்க, வச்சுருவாங்க. இல்லாட்டி ஒரு சஸ்பென்ஷன் கிடைக்கும். நம்ம வேலையில் கவனமாக செல்லாட்டி அந்த வேலையில் என்ன பண்ண மாட்டாங்க, அந்த ஓனர் வச்சுருக்க மாட்டாங்க, அந்த முதலாளி வச்சுருக்க மாட்டாங்க, அந்த கம்பெனி வச்சுருக்க மாட்டாது, அதோடைய நிறுவனம் வச்சுருக்க மாட்டாங்க. அதோடைய கவர்மெண்ட் செக்டராக இருந்தால் அந்த இடத்துலையும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும். அப்படி இருக்கும் போது அவங்களுக்கு லைஃப்பில் அடுத்தடுத்த இன்க்ரிமெண்ட், அடுத்தடுத்த காரியங்கள் எல்லாமே இந்த உலகத்தில் அவங்க கொடுக்குறாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லா போனஸ்லேருந்து எல்லா சலுகைகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதே போல் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த பணியிலும் நாம் முழுமையாக ஜாக்கிரதையுள்ளவர்களாக செய்யும் போது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் நாம் என்ன பண்ணுவோம், பெற்றுக்கொள்வோம். ஏதோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, கடமைக்காக என்ன பண்ணக்கூடாது, நாம் வேதத்தை வாசிப்பது, ஜெபிக்கிறது, பிறர்கிட்ட சுவிசேஷத்தை சொல்லணும்னு சொல்லியிருக்காங்களே, அதை ஒரு கடமையாக எண்ணி நம்ம என்ன பண்ண வேண்டும், நம்ம அறிவிக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது நாமும் என்ன பண்ணுவோம், ஒரு நாள் ராஜாதி ராஜாவுக்கு முன்பாக நிற்கும் போது நாம் எப்படி இருப்போம், நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொல்லி, நான் உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்த அநேக ஆசீர்வாதங்களில் அநேக காரியங்கள் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை என்ன பண்ணுவார், உங்களை அங்கீகரிப்பார். இந்த உலகத்தில் எப்படி உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறதோ அதே போல் பரலோகத்திலும் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை, நித்திய கிரீடத்தை தந்து உங்களுக்கு மேலான ஆசீர்வாதத்தை தேவன் தர உண்மையுள்ள தகப்பனாக இருக்கிறார். அதனால் இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுங்க. இந்த உலகத்திலும் நீங்கள் எல்லா இடங்களிலும் வேலை செய்கிற ஸ்தலங்களிலே உங்களுடைய முதலாளிக்கு உங்களுடைய எல்லா இடங்களிலும் நீங்கள் உண்மையும் உத்தமமாக நீங்கள் ஊழியம் செய்யுங்க, ஜாக்கிரதையாக ஊழியம் செய்யுங்க. அதுக்கேற்ற பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அதே போல் தேவன் நமக்கு கொடுத்த அந்த கடமையும் அந்த வேலையும் உண்மையோடு செய்யும் போது அதுக்கேற்ற பலனும் அவர் இம்மையிலும் மறுமையிலும் அவர் நிச்சயமாக நமக்கு தர உண்மையுள்ள தகப்பனாக இருக்கிறார். செவிக்கலாமா? எங்களை மிகவும் அன்பான நேசிக்கிற அன்பின் தேவனை, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிலும் ஆண்டவர் அனைத்து தொழிலாளர்களுக்காக செபிக்கிறப்பா, எல்லா தொழிலாளர்களையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவர் எத்தனையோ பேர் ஆண்டவரே பல கஷ்டங்கள் பல பாடுகள் நிலவிலே பல கடுமையாக உழைக்கிறாங்க. தங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து கொள்ள வழிநடத்த எத்தனை ஆண்டவரே உழைப்பாளர்களாக நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே கடுமையான சூழ்நிலையில் வேலை செய்கிற எத்தனையோ தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே அவர்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதத்தையும் தாங்க, சரீரத்துக்கு தேவையான பலனை தாங்க. ஆண்டவரே, இந்த நாளில் அவர்களெல்லாம் நாங்கள் நினைவு கூர்ந்து ஆண்டவரே அவருடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்படணும் அப்பா. ஆண்டவரே, அவருடைய எல்லா ஆண்டவரே காரியங்களும் சந்திக்கப்படணும். ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு துணையாக இருங்க. ஆண்டவரே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீங்கப்பா. அதே போல் அவங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தந்து நிம்மதி, சந்தோஷம், குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் தந்து எல்லா துறையில் உள்ள பணிபுரிகிற எல்லா ஊழியர்களையும் நாங்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, அனைவருக்கும் ஆண்டவரே எல்லா தேவைகளையும் நீ சந்திக்க முடியாத ஜெபிக்கிறப்பா, ஆசீர்வதிங்க. அதே போலப்பா இந்த நாளிலும் நீர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையும் அந்த பணியும் நாங்கள் அறிந்து புரிந்து அதன்படி ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அதை கடமைக்காக அல்லாமல் ஆண்டவரே மனப்பூர்வமாக உம்முடைய பணியை நாங்கள் செய்ய ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்ய முடியாக செபிக்கிறப்பா. ஆண்டவரே, இதில் நாங்கள் நிர்விசாரமாக இல்லாமல் ஜாக்கிரதையாக இருக்கும்போது நாங்கள் ஒரு நாள் முகமுகமாக உம்மை நாங்கள் காணும்போது ஆண்டவரே நாங்கள் மகிழ்ச்சியோடு ஆண்டவரே நாங்கள் ஆனந்தத்தோடு ஆண்டவரே நல்ல ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன், உம்முடைய ராஜ்யத்தை நான் கட்டினேன் என்று சொல்லி நாங்கள் சந்தோஷமாக உமக்கு முன்பாக வந்து நிற்போம் அப்பா. தலை குனிந்தல்ல ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்ய முடியாக செபிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஒப்புக் கொடுக்கிற அனைவரே ஆசீர்வதி. மீட்பராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.